ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு vlog ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னுடைய டே காலையில் எப்படி ஸ்டார்ட் ஆகுது, எப்படி பசங்களுக்கெல்லாம் லஞ்ச் கட்டிட்டு இன்றைக்கி காலை பொழுது என்னோடது எப்படி இருக்கும்ன்றதை ஒரு day in my life அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வேலைக்கு போகிறதா இருந்தாலும் உங்களுக்கும் சில விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு நான் எப்படி வந்து காலையில் மெயின்டைன் பண்ணுறேன்னு, காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் என்னோடய டைமிங். எழுந்ததுமே வாசலுக்கு வந்து எப்படி கிளைமேட் இருக்குன்னு தான் பார்ப்பேன். ஏன்னா மழை பெய்கிற மாதிரி இருக்கா, இல்லை எப்படி இருக்குது, பனியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிளைமேட் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாசல் தெளிக்கலாமா, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து வாசல் தெளித்து கோலம் போடலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்துடுவேன். ஸோ இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை, கிளைமேட் வந்து இப்படி தான் இருக்குது. சிக்ஸ் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு தெரியுமா, அவ்வளோ இருட்டாக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து காலையிலேயே ஃபஸ்ட்டு டீ வச்சுடுவேன். பழைய சாதம் எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து எடுத்து வச்சுருவோம். அதாவது காலையில் அந்த நீர் மோர் சாப்பிடுவோம்ல, அதுக்காக எடுத்து வச்சுருவோம். அந்த ஸ்டாண்டை இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் நான் வந்து இதை எப்படி சேஞ்ச் பண்ணி அடுக்கிறதுன்னு இன்னும் ஒரு ஐடியா இன்னும் வரல. நான் இதை வந்து மாற்றி வைப்பேன், அப்போ உங்ககிட்ட காட்டுறேன். இப்போதைக்கு செட் பண்ணியிருக்கேன். ஸோ காலையில் எழுந்ததுமே ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிருவேன். குடிச்சிட்டு டீ ஒரு பக்கம் வச்சுட்டு பால் ஒரு பக்கம் வச்சுருவேன். எனக்கு நாலு பர்னர் இருக்கிறதுனால நான் சமையல் வந்து சீக்கிரமாக முடிச்சிருவேன். டிஃபனு லஞ்ச் எல்லாம் காலையிலே ப்ரிப்பேர் பண்ணிவிடுவேன். அந்த டீ குடிச்சோம்னா பிரிஸ்காக இருப்போம், அடுத்தடுத்து வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீட்டர்லாம் போட்டு வந்துடுவேன். செவன் ஓ கிளாக் தான் என் பசங்களை நான் எப்பவுமே எழுப்புவேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிப்ரேஷன் எல்லாம் பண்ணுவேன். ஸோ கெட்டிலில் வந்து தண்ணி போட்டு கொதிக்க வச்சிட்டோம்னா அது ஆறுனதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு கொடுத்து விடுவேன். அதனால கெட்டிலில் தண்ணி போட்டுருவேன். இந்த கேன் வந்து நான் டிமார்ட்டில் வாங்கினேன், ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து வாங்கினேன். இது எனக்கு ரொம்பவே இந்த ஜார் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா சமைக்கும் போது ஜார் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி பக்கத்துலேயே வச்சுக்குவேன். அது வந்து சமைக்கும் போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கெட்டிலில் தண்ணி நான் போடுறதுக்கும் இந்த ஜார் ஃபுல்லாக பிடிச்சி போட்டுருவேன். அதனால் அந்த கெட்டிலில் சுடு தண்ணி வைக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பப்போ ஆர்வோவில் பிடிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த ஜார் ஃபுல்லாக நான் பிடிச்சி பக்கத்தில் வச்சுக்குவேன். சமைக்கும் போது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தண்ணி வந்து குழந்தைங்களுக்கு வந்து எப்போவுமே சுடு தண்ணி தான் கொடுப்பேன். அதனால எப்போவுமே கெட்டிலில் தண்ணி வந்து போட்டு வச்சுருவேன். அது ஆறுனா கூட அவங்களே எடுத்து குடிச்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து ஒரு பக்கம் சாதம் வந்து அரிசி கழுவி என்ன செய்யலாம்னா, எனக்கு சாம்பார் வச்சிடலாம். கத்திரிக்காய், கேரட்டு, அதுக்கப்புறம் வந்து குடமிளகா இருந்தது. ஸோ அதனால் சாம்பார் வைக்கலான்னு பருப்பு ஊற போட்டுட்டு சாதத்துக்கு அரிசி கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து டீ குடிச்சிட்டு அப்புறம் காயெல்லாம் கட் பண்ணுவேன். அப்படி தான் ஒரு ஒரு வேலையாக செஞ்சுட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் விடிகிற மாதிரி இருந்ததுன்னா போயிட்டு கோலம்லாம் தண்ணி தெளித்து கோலம் போடுறது, அந்த வேலை தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை அந்த மாதிரி டைம் தான் நான் முட்டைலாம் செய்வேன். மற்ற நாள் செய்ய மாட்டேன், காய் தான் என்ன செய்வேன். ஸோ சாதம் வச்சுட்டு காயெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு முட்டை வந்து பசங்களுக்கு வந்து ஆனியன் போட மாட்டேன், என் ஹஸ்பண்ட்க்கு மட்டும் ஆனியன்லாம் போட்டு ஆம்லேட் மாதிரி போட்டு கொடுப்பேன்.
பாப்பாவுக்கு வந்து எப்படின்னா அவள் எல்லாமே அவள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுவாள். முட்டை கூட பார்த்தீங்கன்னா நான் காடை முட்டை கொடுத்தேன்னா குட்டி குட்டியாக நாலு முட்டை கொடுப்பேன். ஏன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவா. அவள் குட்டி குட்டியாக ஒரு ஒரு முட்டையை ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுப்பா. அதனால நான் டீ போட்டு குடிச்சிட்டு சாதம் வச்சுட்டு பருப்பு ஊற போட்டுட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே போய் வாசலில் ஆர்ஓவில் வேஸ்டேஜ் வாட்டர் வரும், அதை அப்படியே ஒரு கிண்ணத்தில் பிடிச்சி வச்சேன்னா அதை எடுத்து போய் வாசலில் கழுவி விட்டுட்டு வந்துடுவேன். அந்த தண்ணியை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சைடில் அந்த டிஸ் தண்ணி வரும் இல்லையா, அந்த அவுட்லெட் தண்ணி எடுத்து வாசல்லாம் தெளித்து விட்டுட்டு வந்துடுவேன். இப்போ சிக்ஸ் தேர்ட்டி டைமு, இந்த அளவுக்கு விடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு தான் போய் கோலம் போடுவேன். அந்த ஈரத்தோடு போட்டால் கோலம் கலையிற மாதிரி ஆகும். ஸோ நல்லாவே விடிஞ்சிடுச்சா, இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் கழிச்சு போயிட்டு கோலம்லாம் போட்டுட்டு வருவேன். அதுக்கு நடுவுலேயே நான் வந்து பாதி சமையலை முடிச்சிருவேன். ஸோ சாதம் வடிச்சிருவேன், சாம்பார் தாளிச்சிருவேன். பாப்பாவுக்கு வந்து குட்டி குட்டியாக ஆம்லேட் போட்டு கொடுத்தேன். ஏன்னா அவள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அவள் ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு குட்டி ஆம்லேட் எடுத்து அவள் கொடுத்துருவா சொல்லிட்டு தான். ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக்குக்கு என்ன ஸ்நாக்ஸ் தேவையோ அதை வாங்கி எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வைப்போம். நான் எதுவுமே வந்து இந்த சூப்பர் மார்க்கெட் பெரிய கடையில் வாங்க மாட்டேன். இது எல்லாமே ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்நாக்ஸ் தான். அதாவது வீட்டிலேயே கைத்தொழில் சிறு தொழில் செய்வாங்களா அவங்க கிட்ட இருந்து தான் நாங்கள் வாங்குவோம். அது மாதிரி நம்ம கண் எதிர்க்க அவங்க செய்கிறதெல்லாம் நாங்கள் பார்ப்போம். அதனால அங்கே வாங்குவோம். டேட்ஸு, திராட்சை, பாதாம், முந்திரி இதெல்லாம் வந்து டெய்லியுமே ரெண்டு ரெண்டு கொடுக்கறது. அதனால அதை ஆஸ் யூஷுவல் கொடுத்துருவேன். இந்த பக்கெட்டே வந்து ஸ்நாக்ஸ் பக்கெட்டு தான். எப்போவுமே வீட்டில் இந்த ஸ்நாக்ஸ்க்கு வந்து தட்டுப்பாடே இருக்காது, எப்போவுமே ஸ்நாக்ஸ் இருக்கும். அதுவும் வந்து நாங்கள் வந்து ஹைஜீனிக்காக வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வீட்டில் இந்த மாதிரி லிட்டில் ஆர்ட்ஸு, லேஸு இதெல்லாம் நான் வாங்கவே மாட்டேன். அது இல்லாமல் நான் பிஸ்கெட்டும் வாங்கவே மாட்டேன். வீட்டில் என்ன இருக்கோ இதை தான் கொடுப்போம். இந்த எல்லாமே நீங்கள் சாப்பிட்டு பார்த்தாலே தெரியும், இதெல்லாம் அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாலாம் இருக்காது. கடையில் வாங்குற அளவுக்கு டேஸ்ட்டாக இல்லைனாலும் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணுறதுனால நம்ம வீட்டில் மாவு வச்சு செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் அவங்களுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸ். தண்ணியெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் அவளுக்கு குட்டி குட்டியாக ஆம்லேட் போட்டால் அவளுக்காக ஒரு மூணு போட்டு கொடுத்தேன். அவள் ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர் இருக்காங்க. ஸோ அவள் வந்து ஷேர் பண்ணிக்குவா. ஒரு பக்கம் சாம்பார் கொதிச்சிச்சு, ஆம்லேட் போட்டு முடிச்சுட்டு அவங்களுக்கு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டு வாசலில் போயிட்டு கோலம் போட்டு வந்துடுவேன். வந்ததுக்கு அப்புறமா லஞ்ச் எல்லாமே பேக் பண்ணிடுவேன். ஏன்னா கொஞ்சம் சாதம் ஆறணும், சுட சுட கட்டி கொடுக்க மாட்டேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே சாதம், ஸ்நாக்ஸு, ஸ்பூனு, லஞ்ச் டவுலு, அதுக்கப்புறம் தண்ணி பாட்டில் எல்லாம் வச்சுட்டு கரெக்டாக மணி எட்டு மணிக்குள்ளேயே இந்த எல்லாமே முடிச்சிடுவேன். எட்டு மணிக்கு மேலே பாப்பா கிளம்புனதுக்கப்புறம் டிஃபன் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ ஹஸ்பண்டு தம்பி அடுத்தடுத்து கிளம்பணும். இவங்க ரெண்டு பேரும் இப்போ ரெடி ஆயிட்டாங்களா, அவரும் ரெடி ஆயிடுவான். இவங்க ரெண்டு பேரும் குளிக்கிறதா அவங்களே குளிச்சிருவாங்க. ட்ரெஸ் மட்டும் நான் போட்டு விட்டுருவேன், தலை வாரி விட்டுருவேன், மேக்கப் பண்ணிக்குவாங்க, அவங்களே ரெடி ஆயிடுவாங்க. ரெண்டு பேருமே எயிட் ஓ கிளாக் ஷார்ப்பாக ரெடி ஆகி வெயிட் பண்ணுவாங்க. ஆட்டோ எட்டு பத்துக்கு வரும். அந்த பத்து நிமிஷம் கேப்பில் பாப்பாவுக்கு வந்து ஏதாவது சொல்லி கொடுக்கணுன்னா அந்த பத்து நிமிஷம் வந்து காலையில் என்ன டெஸ்ட்டோ அதை ப்ரிப்பரேஷன் சொல்லி கொடுப்பேன். பத்து நிமிஷத்தில் அவள் என்னென்ன டெஸ்ட்டுக்கு தேவையோ இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அடுத்து என் ஹஸ்பண்ட் கிளம்புவாங்க. அவருக்கு தோசைலாம் ஊற்றி கொடுத்துட்டு பாத்திரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருக்கு. இதுக்கப்புறம் தான் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணணும். ஸோ இன்னைக்கு அவருக்கு வந்து லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு அவருக்கு டிஃபன் கொடுத்துட்டு அவர் கிளம்பும் போது ஒரு காஃபி வேற கேட்பார். காஃபியும் கொடுத்துட்டு அவர் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் என் தம்பி கிளம்புவான்.
அவனுமே டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்புவான். அவன் வந்து லஞ்ச் கொண்டு போக மாட்டான். ஸோ அவனுக்கும் டிஃபன் செஞ்சு கொடுத்துட்டு அவன் சாப்பிட்டு அவன் கிளம்பணும். ஒரு ஒருத்தரும் கிளம்புறதுக்கே எனக்கு நைன் ஓ கிளாக் ஆகிடும். இவங்களெல்லாம் அனுப்புறதுக்கே எனக்கு நைன் ஓ கிளாக் ஆகிடும். இவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டில் இருக்கிற டீப் எல்லா ஒர்க்கையும் நான் பண்ணணும். ஸோ இப்போ இவன் இன்னும் கிளம்பல, எங்கள் ஹஸ்பண்டும் இருக்காரா, இன்னும் மணி வந்து ஒன்பது ஆகலை. ஸோ ஒன்பது மணிக்கு இவங்க ரெண்டு பேருமே கிளம்பிடுவாங்க. இவர் சாப்பிட்டு இவருக்கு டீ காஃபி எல்லாம் கொடுத்து தான் நம்ம அனுப்பணும். அதுக்கப்புறம் இந்த பெட்டை பாருங்க எப்படி இருக்கு, இந்த வீட்டை பாருங்க எப்படி இருக்கு, எல்லாத்தையுமே நான் இதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிட்டு தான் நான் என்னோட ஷாப்புக்கு கிளம்புவேனே. ஸோ அதுக்கப்புறம் பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வீட்டெல்லாம் பெருக்கி குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொட்டிட்டு பாதி பாத்திரம் வரைக்கும் வாஷ் பண்ணி வச்சுடுவேன். மீதி பாத்திரம் ஆஃப்டர்நூன் தான் எப்போவுமே வந்து தேய்ப்பேன். ஏன்னா பத்து மணிக்கு நான் ஷாப்புக்கு போகணும், என்னோட டைமிங். ஸோ அதனால மீதி வேலையை வந்து நான் செஞ்சுக்குவேன். வீட்டெல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ணிட்டு ஒரு வேளை மாப் போடுறதா இருந்தால் மாப் போடுவேன். இல்லை இன்னைக்கு வியாழக்கிழமை தான் நான் போடலை, ஈவினிங் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். காலையில் வந்து ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சா. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் துணி வரைக்கும் மடிச்சு வச்சுட்டு மீதி துணியை எடுத்து வச்சுட்டு பாதி பாத்திரத்தை வாஷ் பண்ணிட்டு எனக்கு சாப்பாடு லஞ்ச் எல்லாம் எடுத்து வச்சுட்டு சாம்பார் முட்டை ஆம்லேட் எல்லாம் போட்டு வச்சுட்டேன். இதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிட்டுட்டு நான் கிளம்ப போகிறேன். இந்த பத்து மணிக்கு ஷார்ப்பாக வீட்டை விட்டு கிளம்பிடணுன்றது என்னோட டைம் செட்டப். எல்லாமே டைம் நேரம் வந்து கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்குவேன். அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணுவேனே. ஸோ நம்ம வீட்டிலே இருந்து எதுவுமே பண்ணிட்டு இதே ரெகுலர் ஒர்க்கே பண்ணிட்டு இருந்தால் நமக்கு ஒரு வருமானம் வருமா? கண்டிப்பாக வராது. நான் வீட்டில் இருந்தாலும் என் வீட்டையும் பார்த்துட்டு என் ஷாப்பையும் பார்த்துட்டு மந்த்லி என்னால் டென் தௌசண்ட் ஏர்ன் பண்ண முடியுது. ஸோ அப்படி ஏர்ன் பண்ணுறது வந்து என்னோட ஃப்யூச்சருக்காகவும் என் பசங்களுக்காகவும் என்னால் சேர்த்து வைக்கவும் முடியும். அதுதான் நம்ம வீட்டில் இருக்கிறோம், வெளியே போகிறோம், கஷ்டப்படுறோம், நமக்கு என்ன நடந்தாலுமே கடவுள் வந்து நம்மளை நிறைய சோதனை பண்ணி பார்ப்பறான். அது வந்து நம்ம வந்து ஒரு ஏணிப்படியாக ஏறி ஏறி ஒரு மிகப்பெரிய டைமண்ட் ஒரு இடத்துல இருக்கும். யாரெல்லாம் அந்த டைமண்டை போய் அச்சீவ் பண்ணணும்னு உங்களுக்கு பின்னாடி நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்க்காம ஏறி போய் அச்சீவ் பண்றவங்க ஒரு சிலர் தான். அதாவது நூத்துல ஒன் பர்சன்ட் மட்டும்தான் அந்த டைமண்டை போய் அச்சீவ் பண்ணுவாங்களாம். அது போல உங்களை பத்தி நீங்களே வந்து நம்ம தான் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், நம்ம கஷ்டப்படுறது எல்லாமே நம்மளை வந்து சோதிச்சு பார்ப்பாங்க. அதாவது இத்தனை தடங்களையும் தாண்டி நீ வர முடியுமா அப்படின்றது தான். ஸோ அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக ஒரு மேக்கப் பண்ணிட்டு காலையில கிளம்பியாச்சு. எல்லாருக்கும் கஷ்டம், பிரச்சனை, தடுங்கள் எல்லாம் வரும். அதெல்லாம் தூக்கி போட்டு உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு அடுத்து நம்ம லைஃப்பில் என்ன பண்ணலாம், எப்படி வந்து ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம்னா ஹஸ்பண்ட்க்கு ஏதாவது ஒரு வழியில் நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். ஸோ நான் இப்போ வந்து எப்போவுமே குளிச்சுட்டு வந்ததுமே ரெண்டு பத்தி வீட்டில் ஏற்றி வைக்கிறது என்னுடைய பழக்கம். அதுவும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் நான் பூ போட்டு சாமி கும்பிட்டு விளக்கேற்றிட்டு தான் போவேன். ஸோ விளக்கேற்றிட்டு ரெண்டு புது பத்தி ஏற்றி வச்சுட்டு பஞ்ச பாத்திரத்தில் நீர் வச்சுட்டு கொஞ்சமாக வந்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய், சாரி ஏலக்காய் வந்து நான் தீர்த்தத்தில் போடுவேன். அது மாதிரி ஏதாவது ஒரு ஐட்டம் சாமிக்காக நைவேத்தியமாக வச்சு விட்ருவேன். அடுத்தவங்களை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது. அடுத்தவங்களுடைய பேச்சு நமக்கு தேவையில்ல. நம்ம வேலையே நமக்கு அன்னைக்கு ஃபுல்லாக டே கரெக்டாக இருக்கும். நம்ம வீட்டை மெயின்டைன் பண்ணவே நமக்கு டைம் இல்லை. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இன்னும் என்ன அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படின்னு தான் எல்லாருமே யோசிக்கணும், கரெக்டாக? ஸோ நமக்கு ஒரு பத்து ரூபாய் வருமானம் வருதுன்னா அதை வந்து நம்ம எப்படி சேர்த்து வைக்கலாம், எப்படி அதை ரெண்டு மடங்கு ஆக்கலாம் அப்படின்னு மட்டும்தான் நம்மளுடைய தாட் இருக்கணும். மற்றவங்கள பற்றி யோசிக்கிறதுனால பத்து பைசாக்கு கூட பிரயோஜனமே கிடையாது. நம்மளை பற்றி மட்டும் நம்ம யோசிச்சோன்னு வைங்களேன், லைஃப்பில் நம்ம எங்கேயோ போயிடலாம். அடுத்து முயற்சி தான். எந்த ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கணும்னாலும் அதுக்கு முயற்சி மட்டும்தான் உறுதுணையாக இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை ட்ரை பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் யோசித்து எதாக இருந்தாலும் செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தடுங்களாக நீங்கள் வந்து இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, இதுக்குள்ளெல்லாம் போய் நம்ம ஏன் செய்யணும், நமக்கு இது தேவையா அப்படின்னு நினைக்கவே கூடாது. அதாவது அம்பானி ஆகட்டும், டாடா பிர்லா யாராக வேணா இருக்கட்டும், அவங்களும் வாழ்க்கையில் கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தான் இந்த லைஃப்பில் முன்னேறி வந்திருப்பாங்க. என்னதான் வந்து பரம்பரையாக சொத்து இருக்குது, பணம் இருக்குது, காசு இருக்குன்னாலும் அதை அழிக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது. ஆனால் அதை டபுள் மடங்கு ஆக்குற திறமை நமக்கு வேணும்ல, அது போல் சொல்கிறேன். இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலே வேறு. நம்ம வெளியே போனால் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இல்லாமல் நம்ம எந்த ஒரு பொருளையும் வாங்கவும் முடியாது, சாப்பிடவும் முடியாது. ஒரு வாட்டர் கேனே டுவெண்ட்டி ருபீஸ் கிட்ட வருதா? ஸோ அதுக்காக நம்ம வேலைக்கு போகிறது ரொம்ப நம்ம நமக்கு நல்லது, நம்ம சேஃப்டிக்கும் நமக்கு தேவைக்கும்.
நான் எல்லாமே ரைட் ஹேண்ட் சைடு தான் விளக்கேற்றினேன், ஊதுவத்தி எல்லாமே காமிச்சேன். நான் வந்து செல்ஃபி மோடில் வச்சு எடுத்ததுனால உங்களுக்கு அப்படி தெரியும். ஏன்னா கேமரா வந்து ஃப்ரண்ட் கேமரா யூஸ் பண்ணும்போது நமக்கு அப்படி தான் தெரியும். நமக்கு வந்து வீடியோலாம் எடுக்கிறதுக்குலாம் ஆள் கிடையாது, நம்மளே தான் மாற்றி மாற்றி வீடியோ எடுத்துக்கணும். ஸோ அதுக்காக தான் வந்து சொன்னேன். நான் வந்து எதுவுமே லெஃப்ட் கையில் பண்ண மாட்டேன், ரைட் ஹேண்டில் பண்ணுவேன். கேமரா வந்து செல்ஃபி மோடில் வச்சு எடுக்கும் போது தான் நமக்கு அது கரெக்டாக எடுக்கிறோமான்னு தெரியும். ஸோ இப்போ இதோட கிளம்பிட்டோம்னா பக்கத்தில் தான் நம்ம ஷாப்பு. நம்ம வீட்டிலேருந்து நம்ம ஷாப்புக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிளில் தான் நம்ம இருக்குது. வாக்கபிள்லேயே போயிடலாம். இந்த நம்ம ரோட் சைடாகவும் போகலாம், இல்லை நிலம் பின்னாடி ஃபுல்லாக நிலமாக தான் இருக்கும். ஸோ நிலத்து வழியாக ஒத்தையடி பாதையாக நடந்து போயிட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வண்டிலாம் வராமல் இருக்கும். அதனால் இப்படியே நம்ம வீட்டு பேக் சைடே இப்படியே நடந்து போயிடுவேன். ஸோ ஃபைவ் மினிட்ஸில் வீட்டுக்கு வந்துடுவேன். வீட்டில் இருந்து நம்மளே ஓனாக ப பிஸ்னஸ் பண்ணும்போது நமக்கு எப்போ ஒரு எமர்ஜென்சினாலும் நம்ம ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டு வரலாம், ஸ்கூலுக்கு போகலாம், இல்லை எங்கன்னா ஒரு தேவைன்னா போகலாம். அதுக்காக தான் நான் இதை வந்து யோசித்து பண்ணது. வேலைக்கு போனால் காலையில் போனால் ஈவினிங் வரைக்கும் நம்ம லீவ் போட முடியாது, வேலை மேலே கண்டிப்பாக ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கணும். ஆனால் நீங்கள் வந்து வீட்டிலே இருந்து இது போல் ஏதாவது ஒன்று செய்யும்போது ஒரு எமர்ஜென்சினா நம்ம கடை, நம்மளை யாரும் கேள்வி கேட்கவும் போகிறதில்ல. இன்னைக்கு வந்தால் வருமானம், வரலன்னா பரவாயில்ல அப்படின்ட்டு நம்ம பாட்டை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ இது போல் இங்கே நிறைய இப்போ வீடெல்லாம் நிறைய வந்து டெவலப் ஆகுது. எங்கள் ஏரியா வந்து பயங்கரமாக டெவலப் ஆகிடுச்சு. இப்படியே ஒத்தையடி பாதையாக நடந்து கொஞ்சம் தூரம் போனோம்னாலே நம்ம ஷாப் வந்துடும், பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ மெயின் ரோட்டில் தான் இருக்கும். நம்ம மெயின் ரோட்டுக்காகவும் போகலாம், இப்படி நிலத்துக்காகவும் போகலாம். நான் மோஸ்ட்லி நிலத்துக்காக தான் போயிடுவேன். இந்த பார்த்திங்கன்னா நம்ம ஷாப் தெரியுது இல்லையா? ஃபஸ்ட்லாம் நம்ம ஷாப் வந்து நல்லாவே தெரியும். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து கடைலாம் நிறைய கட்டிட்டாங்க. அதனால் நம்ம ஷாப் வந்து கொஞ்சம் தூரமாக போயிடுச்சு. இல்லைன்னா நான் வர வழியிலேருந்து காமிச்சாலே உங்களுக்கு ஷாப் தெரியும். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்கூல் கட்டியிருக்காங்க சின்னதாக கிட்ஸுக்காக. ஸோ நம்ம இப்போ வந்து ஷாப் கிட்ட வந்துட்டோம். இதுக்கப்புறமா இதுதான் என்னுடைய காலையில் ரொட்டீன் ஒர்க்கு. ஸோ எந்த ஒரு இந்த வந்து இந்த ஒர்க் வந்து கல்யாணம் ஆகிட்டு வந்து ஒரு டூ இயர்ஸ் நானும் எல்லாரும் மாதிரி வீட்டில் வந்து குழந்தைங்க ஃபேமிலி அப்படியே ரன் பண்ணிகிட்டே இருந்தால் அது ஒரு நமக்கு வந்து ஒரு டிப்ரெஷனை தான் கொடுக்கும்.
அதுக்கப்புறமா வந்து ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நானே முயற்சி பண்ணி இந்த ஷாப்பை நம்ம ஓப்பன் பண்ணது. அதுவும் வீட்டு பக்கத்தில் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கேற்ற போலேயே நமக்கும் கிடச்சிது. அதனால் இது எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் பெருசாக வருமானம் வரலனா கூட மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கா, கொஞ்சம் நேரம் போயிட்டு ஆஃப்டர்நூன் வரைக்கும் ஷாப்பில் தான் இருப்பேன். நான் வந்து அனாவசியமாக யார்கிட்டயும் ஃபோனும் பேச மாட்டேன். அந்த மாதிரி மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அதை அப்லோட் பண்ணுறதுக்கே எனக்கு டைம் பத்தாது. வீட்டு வேலையும் செய்யணும், ஷாப்பையும் பார்த்துக்கணும். ஈவினிங் வந்து பசங்க வருவாங்க. ஸோ ஈவினிங் vlog-ஐ நான் நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும். நெக்ஸ்ட் vlogல கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ ஷாப்க்கு வந்து வருவேன். வந்ததும் காலையிலேயே பெருக்கிடுவேன். காலையிலேயே எல்லாத்தையும் எடுத்து வெளியே அரேஞ்ச் பண்ணி மாட்டிட்டு பெருக்கிட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பத்தி ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் போய் உட்காருவேனே. இதில் வந்து நம்ம தான் எல்லாமே, நம்ம வந்து யாருக்கும் கை கட்டி அடிமையாக வேலை செய்யணும்னு அவசியமே கிடையாது. ஸோ இந்த வந்து எப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணன்ற வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க போய் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழ்க்கையில் கஷ்டப்படுறவங்க இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. முன்னேறணும்னு நெ நினச்சி யாரெல்லாம் வந்து புதுசாக வந்து அடுத்தடுத்து முயற்சி செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் வெற்றி அடைஞ்சிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ வீட்டிலே இருந்துட்டு நமக்கு தேவையில்லாத கதைகளை பற்றி பேசிட்டு ஃபோனில் டைம் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம் நம்ம. ஆனால் அதே வந்து நம்ம வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணி நம்மளே மாற்றிக்கணும். நம்ம தேவையில்லாமல் சண்டை போடுறதுன்றது பார்த்திங்கன்னா சண்டையே வரக்கூடாது லைஃப்பில். அதுக்கு ஒன்றே ஒன்று ப்ரேயர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரேயர் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வீட்டில் பிரச்சனைகள் சண்டைகள் அதெல்லாம் வராமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கே அதெல்லாம் தெரியும். இன்றைக்கி டே காலை பொழுது முதல் இப்பொழுது மணி பார்த்திங்கன்னா டென் ஃபிஃப்டீன். கரெக்டாக ஷாப்புக்கு டென் ஓ கிளாக் வீட்டிலேருந்து கிளம்புனேன்னா பத்து நிமிஷம் மேக்ஸிமம் வந்து ஷட்டரில் ஓப்பன் பண்ணிவிட்டு பெருக்கிட்டு உதவத்தில ஏற்றிட்டு உட்காந்துருவேன். ஆஃப்டர்நூன் வந்து நான் கிளம்பிடுவேன். ஸோ இதுதான் என்னுடைய டே, காலை டே. ஒரு ஒரு நாளுமே புதுசாக நம்ம ஏதாவது பண்ணணும்னு நினைப்பேன். அப்படி தான் நான் யோசித்து ஒரு சின்ன சின்னதாக எல்லா விஷயமும் பண்ணுவேன். கிளிப்பெல்லாம் வந்து ஸ்டோன் ஒட்டுவேன், பேங்கிள்ஸ்லாம் ரெடி பண்ணுவேன். நம்ம பிஸ்னஸ் ரிலேட்டடாக என்ன பண்ணணுமோ அதை தான் யோசிச்சு பண்ணுவேன். உண்மையிலே சொல்லப்போனால் எனக்கு டைமே பத்தலன்னு தான் சொல்வேன். அந்த அளவுக்கு வந்து வேலை சரியாக இருக்கும். ஸோ ஆஃப்டர்நூன் வந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு கொண்டா ரெஸ்ட் எடுத்துகிட்டு பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சிட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு பசங்க வந்ததும் அவங்கள ரெடி பண்ணி திரும்பவும் ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் மேலே ஷாப்புக்கு கிளம்பி வந்துடுவோம். நைட்டு செவன் தேர்ட்டி வரைக்கும் ஷாப்பில் தான் இருப்போம். ஸோ என் பசங்களும் என் கூடவே தான் இருப்பாங்க. இப்படி தான் என்னோடய லைஃப் ஸ்டைலுக்கு வந்து கோயிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. இது போல் எல்லாருமே வந்து லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் இருக்குது, மாற்றங்கள் நம்மளை சுற்றி நிறைய இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது தாராளமாக நீங்கள் பண்ணுங்கள். யாரை பற்றியும் வந்து ஃபஸ்ட்டு திங்க் பண்ணவே கூடாது. நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை பார்த்து மற்றவங்க பொறாம தான் படணுமே தவிர
அடுத்தவங்க என்ன பேசுகிறாங்கன்ற விமர்சனத்தை காதுலேயே வாங்கக்கூடாதுங்க. நம்மளை சுற்றி இருக்கிற விஷயம் ஆக்சுவலாக என் பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் யாருமே இல்லைனாலும் நம்மளால் வாழ முடியும், நம்மளால் சாதிக்க முடியும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அதுதான் உண்மை. நம்ம உலகத்தை சுற்றி யாருமே இல்லை, யாருமே நம்மளை கவனிக்கலன்னு நினச்சிட்டு நீங்கள் ஒரு பாதையில் போனீங்கன்னு வைங்களேன், கரெக்டாக வெற்றி அடைய பாதையை நோக்கி நீங்கள் போயிடுவீங்க. ஸோ வெள்ளிக்கிழமை பூ தேவைப்படுமேன்னு சொல்லிட்டு சாமந்தி பூ வந்தது. இருபது ரூபாய்க்கு பூவெல்லாம் வாங்கி வச்சுட்டேன். எப்போவுமே வந்து நான் என்னோடய பழக்கம் என்னென்னா, நோட்ஸில் எழுதி வைப்பேன் டீட்டெயில்ஸ்லாம். நமக்கு இன்றைக்கி எவ்வளோ சேல்ஸ் ஆகிருக்கு, யாரெல்லாம் வந்து கடன் கொடுப்போம் இல்லையா, நம்ம ஃப்ரெண்ட்ஸு பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு போயிட்டு நாளைக்கு தரேன் அப்படின்வாங்க. ஸோ அது போல் கடன் கொடுப்பேன். அந்த கடன்லாம் லிஸ்ட்டு எழுதி வைப்பேன். யாரெல்லாம் ரொம்ப நாளாக காசு தரலையோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட காசுலாம் கேட்பேன். ஸோ இந்த vlog இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.